வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்று நாம் காண இருப்பது மரணத்தில் மகிழ்ச்சி. பொதுவாக மரண பயம் என்று சொல்வார்கள். மரணம் என்பது அத்தனை கொடிய பயத்தை தருகின்றது. அறுபது வயதை கடந்தவர்கள் தினமும் ஒரு சமயத்திலாவது மரணத்தை பற்றி சிந்திக்காமல் இருக்க மாட்டார்கள். எந்த நிமிடத்திலும் மரணம் சம்பவிக்கலாம் என்கிற அச்ச உணர்வே அதற்கு முக்கிய காரணம். காரணம், மரணம் வந்துவிட்டால் அதன் பிறகு இந்த உலக வாழ்க்கை முற்றிலுமாக இல்லாது போய்விடும். சாதாரண மனிதர்கள் பொதுவாக மரணத்தை கண்டு அஞ்சுவதுதான் இயல்பு. சூஃபி ஞானி ஒருவர் தனது வாழ்க்கை முழுவதும் மலர்ந்த முகத்துடனேயே வாழ்ந்து வந்தார். கவலைப்பட்டு வாடிய முகத்தோடு அவரை யாரும் பார்த்ததே கிடையாது. இந்த நிலையில் முதுமை பருவம் வந்தது. வயோதிகம் காரணமாக உடம்பிற்கு முடியாமல் படுக்கையில் கிடந்தார். மரணத்தின் வாசலில் இருந்த அவருக்கு எந்த நொடிப்பொழுதிலும் மரணவாயில் கதவு திறக்கப்படும் என்பது தெரிந்தே இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சமயத்தில் சாதாரண மனிதர்களைப் போல பயந்து நடுங்காமல் முகம் மலர்ந்து சிரித்தபடி இருந்தார் அந்த ஞானி. இதனை பார்த்த அவரது சீடர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதில் ஒரு சீடர், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டிருக்கிறீர்கள் ஐயா, அப்படிப்பட்ட இந்த நேரத்திலும் சிரித்து கொண்டிருக்கின்றீர்களே என்று கவலையோடு அவரை பார்த்து கேட்டார். அதற்கு ஞானி சிரித்தவாறே பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். எனக்கு வயது பதினேழு இருக்கும். அப்போது எனது குருவை சந்திக்கச் சென்றேன். அவருக்கு அப்போது வயது எழுபது. ஒரு பெரிய மரத்தின் கீழே அமர்ந்து கொண்டிருந்த அவர் காரணமே இல்லாமல் விழுந்து விழுந்து சிரித்து கொண்டிருக்கின்றார். சிரிப்பினால் ஏற்பட்ட வயிற்று வலி காரணமாக வயிற்றை பிடித்து கொண்டே திரும்பவும் விடாமல் சிரித்து கொண்டே இருந்தார். நான் அவரை பார்த்து, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கிறது, ஏன் குருவே இப்படி சிரிக்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர், ஒரு காலத்தில் நானும் உங்களைப் போல வருத்தமாகத்தான் இருந்தேன். ஆனால் ஒரு நாள் அது சட்டென்று மாறிவிட்டது. அன்று முதல் நான் எப்போதும் காலையில் கண் விழித்த உடனே நான் என்னிடமே உனது பெயர் என்ன என்று கேட்பேன். பிறகு உன்னுடைய விருப்பம் என்ன, துக்கமா ஆனந்தமா, இவற்றில் நீ எதை தேர்வு செய்யப் போகிறாய் என்று என்னிடமே நான் கேட்டுக்கொள்வேன். யாராவது துக்கத்தை தேர்வு செய்வார்களா?
ஆனந்தத்தையே நானும் தேர்வு செய்வேன். அப்படி செய்து வந்த காரணத்தால் தான் இன்று வரை எப்போதும் நான் ஆனந்தமாகவே இருக்கிறேன். நீங்களும் இப்படி முயற்சி செய்து பாருங்கள் என்றார் எனது குரு. இப்படி சொன்னதும் இதை கேட்ட சீடர்கள் வியப்படைந்தனர். நீங்கள் சொல்வது உண்மைதான் ஞானியாரே, நாங்களும் இனிமேல் அப்படி முயற்சி செய்து ஆனந்தமாகவே எப்போதும் இருக்க முயற்சி செய்கிறோம். ஆனாலும் மரணத்தின் பிடியிலும் எவ்வாறு இப்படி ஆனந்தமாக இருக்க முடிகிறது என்பது எங்களுக்கு புரியவில்லையே குருவே என்றார் இன்னொரு சீடர் வணக்கத்துடன். அதை கேட்ட அந்த ஞானி, நான் முழு மனதோடு அன்பு செலுத்தும் கடவுளுக்கும் எனக்கும் இடையே ஒரு மெல்லிய திரைதான் உள்ளது. மரணத்தின் மூலம் அந்த திரை விலகப் போகின்றது. நான் கடவுளை நேரில் சந்திக்கப் போகிறேன். அவரோடு அளாவளாவப் போகிறேன். அவருடனேயே என் நாட்களை நான் கழிக்கப் போகிறேன். இப்படிப்பட்ட ஒரு ஆனந்த சொர்க்கத்தை அடையப் போவதை நினைத்து எப்படி நான் மகிழ்ச்சி அடையாமல் இருப்பேன் என்று கேட்டார் அந்த ஞானி. அப்பொழுது சீடர்களுக்கு அவருடு அவருடைய ஞானம் நன்கு விளங்கியது. மரண பயமும் அகன்றது. ஓகே மக்களே, இது போன்ற இன்னொரு கதையோடு விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.